இந்த சர்க்கரை நோய்க்கு மருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆர்கனை வீக் பண்ணி கடைசி அது கிட்னி ஃபெயிலியர் ஆகி இல்லை ஹார்ட் பிரச்சனை ஆகி இப்படி ஆகணுமா? நம்ம எப்போ மருந்து எடுத்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஓரளவுக்கு உணவுகளை மாற்றி சாப்பிட்லாம். அந்த மாதிரி குழந்தை பிறத்துக்கணும்னு ஆசை, முடியல, கடைசி வரைக்கும் எங்கெங்கேயோ போயிருக்காங்க.
ம். ஓகே.
இவங்களுக்கு மருந்து கொடுத்து குழந்தை பிறந்தது எஸ்எல்இ இல்லை. அவங்க திருநெல்வேலியிலேருந்து அந்த அலோபதி டாக்டர் எங்களுக்கு கூப்பிட்றாங்க, எப்படி இது பாசிபிள் ஆச்சு அப்படின்னு.
ஓகே. ஸோ டாக்டர்ஸோட மிகப்பெரிய சேலஞ்ச் அப்படின்னா நீங்க என்ன பொறுத்த வரைக்கும்?
கிட்னி ஃபங்க்ஷன் தான் மெயினாக.
ம்.
கிட்னியில் போய் உங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு வந்தோம்னா அதை ரிவோக் பண்ண முடியறதில்ல.
ஓ. ஹார்ட் ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நிறைய பேருக்கு வருது.
ம் ஆமாம்.
அதில் இந்த ஆஸ்பிரின் டேப்லெட் வந்து நிறைய பேர் ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறது பார்க்குறோம்.
ஆ ஸ்டாட்டிக் ஸ்டாட்டின் ஆஸ்பிரின்லாம் வந்து போடக்கூடாதுன்னு நாங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம்.
ம்.
கேஸ்ட்ரிக்கை கூட நம்ம ஹார்ட் அட்டாக்காக நினச்சிக்கிறோம்.
ஆமாம், வீடியோவில் சொல்லியிருக்கீங்க ஸ்மார்ட் வாட்ச் வந்து கேன்சர் கூட வர வைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அது ரேடியேஷனுங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
கெட்டது வருது, நிறைய நல்லது நம்ம கிட்ட வச்சுக்கணும். அட்லீஸ்ட் இதையெல்லாம் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணலாம். ஒரு ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய மல்டிவிட்டமின் உடம்புலேயே இருக்காது.
ஓகே.
காரணம் செல்ஃப் மெடிக்கேஷனில் செல்ஃப் டயட். நம்ம நிறைய பேர் இதை நம்ம நினச்சிக்கிறோம், செல்ஃப் டயட்டு சாப்பிடாம இருந்தால் நம்ம வெயிட் குறைஞ்சிடும்.
ஓகே.
அதெல்லாம் கிடையாது.
வணக்கம், நான் உங்கள் விஜய் பிரியா. இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரண் ஆயுஷ் கேர் மற்றும் சரண் ஹாஸ்பிட்டலுடைய சேர்மன் சரண் சார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், சூப்பராக இருக்கிறேன். நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள்.
இப்போ பத்தில் எட்டு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுகர் பிபி அப்படிங்கிறது ரொம்ப கேஷுவலாக ஆயிடுச்சு.
சரி. ம்
இப்போ யாராவது ச சகஜமாக பேசிக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு சுகர் இருக்கா, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கேஷுவலாக பேசிக்கிறாங்க.
பேசும்போதே வந்துருச்சு. அவ்வளோதான்.
ஸோ இப்போ இந்த சுகர் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் எல்லாருக்குமே வ அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கிற நிலைமையில நிறைய பேர் இன்சுலின் இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறாங்க, அதுக்கு பதிலாக டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கு அல்டர்னேட்டிவாக என்ன அப்படின்னு அவங்களுக்கு சூஸ் பண்ணும் போது சில பேருக்கு நான் சரியான எக்ஸசைஸ் பண்ண முடியல, யோகா பண்ண முடியல, என்னால் ஃபுட் கண்ட்ரோல் வந்து கன் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஸோ அதுக்கு நான் டேப்லெட் எடுத்துக்கிறேன், இன்சுலின் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இதுக்கு என்ன சார் சொல்யூஷன்?
அதாவது நம்ம நம்முடைய ஆரோக்கியம் என்பது ஸ்டாண்டர்டாக கடைசி வரைக்கும் நம்ம அது கடைசி காலத்தில் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கணும். இதுதான் எல்லாருடைய எண்ணமும்.
ம்.
ஏன்னா கடைசி காலத்தில் நம்ம உழைச்சி சந்தோஷமாக இருக்கிற இடத்துல நோயோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறோம்.
ம்.
இது ஒரு நிமிஷம் எல்லாருமே திங்க் பண்ணி பார்க்கணும். கடைசி காலம் சந்தோஷமாக அப்போ என்ன பண்ணணும்?
ம்.
அப்போ இந்த சர்க்கரை நோய்க்கு மருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆர்கனை வீக் பண்ணி கடைசி அது கிட்னி ஃபெயிலியர் ஆகி இல்லை ஹார்ட் பிரச்சனை ஆகி இப்படி ஆகணுமா? இல்லை நம்ம எப்போ மருந்து எடுத்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ஓரளவுக்கு உணவுகளை மாற்றி சாப்பிட்லாம்.
ஈவன் சம்டைம்ஸ் இப்போ உங்களுக்கு வந்து பலாப்பழம் வேணுமா, மாம்பழம் நான் சாப்பிட சொல்லிடுவேன், வாங்க சாப்பிட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
அடுத்த தடவை ஒரு ஒரு வாரம் நம்ம ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டு இருந்தால் எல்லாம் சரியாயிரும்.
ம். ம்.
அடுத்த வாரம் நம்ம ரெண்டு மருந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தா சரியாயிரும். ஸோ இந்த எண்ணத்துக்கு வாங்க.
ம்.
பக்க விளைவெல்லாம் மருந்துகள் எடுங்களேன். ஸோ இந்த மா அந்த அந்த மைண்ட் செட்டை மாற்றினீங்கன்னா there is lot and lot of remedy. அப்புறம் வராம முன்னாடியே வராமல் தடுத்துக்குங்க.
ஓகே.
உங்கள் பேரண்ட்ஸ் அப்படி இருக்காங்க, நீங்கள் அதிகமாக ப்ரிசர்வேட்டிவ் எடுக்கிறீங்க.
ம்.
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எத்தனையோ ஆப்ஸ் வந்துருச்சு, சாப்பாடு இங்கே உட்காந்தே போடுற மாதிரி.
ம்.
ஆனால் அந்த ஃபுட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறான், என்ன வகையாக நாங்கள் ஒரு நல்லா ஒரு மிகப்பெரிய ஹோட்டலில் நான் போன தடவை ஆர்டர் பண்ணும்போது அதில் பார்த்தீங்கன்னா கெட்டு இருக்குது, ஃபுட்டு வந்து கண்டாமினேட் ஆகிருக்குது.
ஆமா. ம். ஓகே. ஓகே.
ஸோ இது எப்படி போய் எப்படி என்ன பண்ண முடியும் அந்த நேரத்தில்?
ம். கண்டிப்பா.
ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆர்டர் போடுறோம், எங்கேயுமே ஃபுட்டு இல்லை, ஆர்டர் போடுறாங்க போது அது கண்டாமினேட் ஆகிருக்குது.
ம்.
ஸோ ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ அதையும் சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு யாராவது தள்ளப்படுவாங்க. டாக்ஸிக் ஆகும், அர்டிகாரியா வரும், ஸ்கின்ல தான் ஃபஸ்ட் ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ம். கண்டிப்பா.
அப்புறம் லிவர் அட்டாக் ஆகும், பாடி டாக்ஸிக் ஆகும், டயரியா போகும், ஃபுட் அலர்ஜி ஆகும், நிறைய விஷயங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இது ஸ்லோவாக நமக்கு தெரியாமையே கேன்சர் போன்ற விஷயங்களை அதிகப்படுது.
ம்.
ஸோ உணவுகள்லாம் ரொம்ப எல்லாமே ஆல் இது ஆல் ஃபார் ப்ளூ மூன் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸோ எங்கே வெளியே போகலாம், சாப்பிட்றோம், பிடிக்கிறோம்.
ம்.
ஆனால் இது ப்ராக்டிஸாக வச்சுக்காதீங்க.
ம். ஓகே.
ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அயோடைசர் சால்ட் யூஸ் பண்ணாதீங்க, நல்லா ரா சால்ட்டோ இல்லைன்னா இந்த ஹிமாலயன் சால்ட் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
ம்.
நிறைய விஷயங்கள் அலுமினியம் வெசல்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, இரும்பு வெசல்ஸோ இல்லைன்னா மண் சட்டி அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் அவாய்ட் பண்ணுறோம், ஃபாரினர் அடாப்ட் பண்ணிட்டான்.
ஆ.
ஸோ இது எல்லாமே it's going on. Tooth ப்ரஷ்லேருந்து நம்ம வந்து நம்ம ஒரு செடேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு விஷயத்தையும்.
கண்டிப்பா. ஆ.
பல்ல வெறும் டூத் பவுடர் போட்டு விளக்கி பாருங்க, பல் உண்மையாக நல்லாயிருக்கும், பல் பிரச்சனையே வராது.
ம்.
ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அந்த ப்ரஷ்ஷை போட்டு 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 பழகுனால அது கேவிட்டிஸ் இருந்து எல்லாம் அதுவே கிரியேட் பண்ணுது.
கண்டிப்பா.
அவன் கிரியேட் பண்ணுறான், அதுக்கு தான் வேலையே. ஸோ நோயை கிரியேட் பண்ணுற மாதிரி இடங்களில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அதிகமாக சொல்கிறோம், பேக்கட் ஐட்டமில் ஒரு நீங்கள் ஒரு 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 டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனீங்கன்னா உள்ள ஸ்டெப் இன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா கவனிச்சுட்டே போங்க.
ம். ம்.
கடைசி ஃபஸ்ட்டு இருந்து கடைசி வரைக்கும் எல்லாம் ப்ரிசர்வேட்டிவான மட்டும்தான் இருக்குமே. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வர ட்ரை பண்ணுங்கள்.
கண்டிப்பா.
வீட்டில் இருந்தால் வீட்டு தோட்டம் போட்டுக்கோங்க. அவே ஃப்ரம் டாக்டர் என்றா இதே ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு இப்படி சொல்கிறானே அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ஆ. <laughs> ஓகே.
அவே ஃப்ரம் எங்களுக்கு ஒரு டா ஒரு ஒரு நோயாளி வரும்போது எப்போவுமே நம்ம நோயாளியாக இருந்தால் நமக்கு ஒரு வருமானம் அப்படின்னு நினைக்காம சீக்கிரமாக குணமாகணும். இல்லைன்னா நம்ம கடிச்சுக்குவோம், ஏன் இப்படி லேட் பண்ணுறீங்க, ஏன் இப்படி கேப் போடுறீங்க, கொஞ்சம் கரெக்டாக எடுக்கலாம்ல, நீங்கள் எனக்கு சும்மா கொண்டு வந்து காசு கொடுக்குறீங்களா, எனக்கு ஒரு திருப்தி வேணும், எனக்கு மருந்து கொடுத்துருக்கோம், இவருக்கு சீக்கிரமாக சரியாகணும்னு நான் நினைக்கணும்.
ம். ம். ஓகே.
இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களோட மருத்துவம் இருந்ததுன்னா it will be good. அதான் நாங்கள் பண்ணுறோம்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அதான் நீங்கள் எல்லாருமே இந்த உணவு, பயிற்சி, நல்லெண்ணம், நல்ல உணவுகள் இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும், நோயே வராது. கொஞ்சம் வந்தாலும் சீக்கிரம் க்யூர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா. ஓகே சார், கிட்டத்தட்ட நீங்க ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் வச்சிருக்கிறீங்க. அதுலயும் குறிப்பா உங்களை தேடி நிறைய பேஷண்ட்ஸ் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க.
ஸோ இந்த ஒரு பேஷண்ட் வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமான அனுபவங்கள் கொடுத்தாங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப பயந்துட்டே தான் வந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சரியானதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது மூமெண்ட் ஆயிருக்கு?
நிறைய இருக்குங்க. ஆட்டோ இம்யூன் டிசீஸ் நான் பொதுவாக சொல்லுவேன். அது இப்போ எல்லாருமே ஸ்டெராய்டு போட்டுக்கிறாங்க, ஃப்ரோசன் ஸ்டெராய்டு போட்டுக்கிறாங்க. லைஃப் டைம் ஒரு ஆறு மாதத்துக்கோ அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு இன்ஜெக்ஷன் போடணும், இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணுறாங்க.
ம்.
அதை போட்டால் மட்டும்தான் அவங்க இருக்கு நல்லா இருக்க முடியும், இல்லைன்னா அடுத்தடுத்த பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் வேறு நவபாஷாணம் போன்ற பக்கா சூப்பர் மெடிசன்ஸ், அதாவது ஒரு நோய் பல நோய்க்கு ஒரு மருந்துங்கிற ஒரு கான்செப்ட் பண்ணுறோம்.
ஓகே.
இதில் நிறைய நோய்கள் மட்டுப்பட்டதை பார்த்துருக்கோம். ஒரு கேஸ்லாம் நான் திருச்சியில் எடுக்க மாட்டேன்ட்டேன்.
ஓகே.
ஆட்டோஇம்யூன் டிசீஸ் இல்லை, இவங்க ரொம்ப பல்ஸ் வீக்காக இருக்குது, டாக்டர்ஸ் எல்லாமே கன்சல்ட் பண்ணி வேணாம் சார் எடுக்கணும். கடைசியில் இந்த பேஷண்ட் என்ன சொன்னாங்க, நான் எல்லா இடத்துலையும் போயிட்டேன், எனக்கு வேறு நோவே, நான் எல்லா டோர்ஸுமே க்ளோஸ் ஆகிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணி எங்களுக்கு தரீங்கன்னு கேட்டாங்க.
ம். ஓகே.
ஸோ ஓகே நாங்கள் பண்ணுறோம், எதுனாலும் நீங்கள் தான் எடுத்துக்கோங்க.
ம்.
ஓகே, ஆஃப்டர் ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு அந்த பேஷண்ட் நான் பார்க்கும்போது அந்த சிம்டம்க்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ அப்போ நமக்கு ஒரு மகிழ்ச்சி, ஓகே. அது ரொம்ப அதே மாதிரி நிறைய செய்ய முடியாதெல்லாம் ஒரு விஷயத்தில் ரெண்டே விஷயம் மட்டும் சொல்கிறேன்.
ம்.
ஒன்று வந்து ஒரு auto immune disease, S L E, systemic lupus erythematosus, severe S L E.
ம். okay.
அந்த அம்மாவுக்கு அந்த மாதிரி குழந்தை பிறத்துக்கணும்னு ஆசை, முடியல, கடைசி வரைக்கும் எங்கேயோ போயிருக்காங்க.
ம். ம்.
குழந்தை பிறந்தாலும் எஸ்எல்இ தான் பிறக்கும், என்ன பண்ணுறீங்கன்னு நான் சொன்னேன்.
ஓகே.
There is a chance, நான் சொல்ல கேரண்டியெல்லாம் சொல்ல மாட்டேன், பட் ஒரு சான்ஸ் இருக்குது, நான் ட்ரை பண்ணிட்டேன் அப்படின்னு.
ம். ம்.
ஓகே, நம்ம மருந்து கொடுத்தோம், அவங்க ஹஸ்பண்டுக்கு மருந்து கொடுத்தோம், இவங்களுக்கு மருந்து கொடுத்து குழந்தை பிறந்தது, எஸ்எல்இ இல்லை.
ஓகே.
அவங்க திருநெல்வேலியிலேருந்து அந்த அலோபதி டாக்டர் எங்களுக்கு கூப்பிட்றாங்க, எப்படி இது பாசிபிள் ஆச்சு அப்படின்னு.
ஓகே. ஆ.
Sir, it's all natural medicines only. ரெண்டாவது குழந்தை பிறந்தது, அதுக்கும் எஸ்எல்இ கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் so far they're good, they're living in Coimbatore.
okay.
அது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் ஒரு பேரண்ட்ஸ் வந்து உட்காந்துருக்கும் போது ஒரு பையனுக்கு கலர் பிளைண்ட்னஸ், யதார்த்தமாக தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போது அவங்களுக்கு ஏன் இந்த தம்பி என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேஷுவலாக கேட்க, சார் ஒரு சின்ன ஒரு இது காஞ்சிநேட்டில் பிறந்ததுலேருந்து ஒரு சில கலர் மாறி மாறி தெரியும்னா, என்ன கலர்னா க்ரீன் வந்து எப்பவுமே ரெட்டாக தான் தெரியுங்க.
ம். ஓகே.
அப்போ நம்மளுக்கு எல்லாமே க்ரீனு, நான் எடுத்ததுமே இது என்னன்னா ரெட்டுன்னா, இது என்னன்னா ரெட்டுன்னா, ஓகே ஓகே அப்படின்னு சொன்னா, இதுக்கு மருந்து இருக்கான்னு கேட்டாங்க.
<laughs> ஆ.
எனக்கு தெரியாது, ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இது எல்லாமே கரெக்ட் பண்ணுறது.
ம்.
பட் காஞ்சினேட்டர்லாம் we always suspect, முடியாது சொல்ல முடியாதுங்கிறாங்க, பட் ட்ரை பண்ணுங்க.
Okay.
ஓகே, எத்தனை மாதம்? எனக்கு மூணு மாதம் டைம் கொடுங்க, அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் ரெடி ஆச்சுன்னா I correct it hundred percentage, நாங்கள் பண்ணி தரோம்னு சொன்னேன்.
Okay.
அப்போது ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் கழிச்சு அந்த பையன் வந்து உட்காரான், இதே ஆரஞ்சு க்ரீன் கலர் பென் இருக்குது, கரெக்டாக எல்லாமே Green க்ரீனுங்க.
Okay.
எனக்கே ஆச்சரியம். அதாவது எங்கள் மருந்து இவ்வளோ ஒர்க் பண்ணிக்கு தான் டாக்டர்ஸ் எல்லாருமே இந்த எக்ஸைட்டட் லைக் எனி.
Ah. ஓகே.
இதெல்லாம் நடந்தது. Still they are with us, எங்கள் கூட மருந்து வேறு விஷயங்களுக்காக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட் மெடிசன் இன்டகிரேஷனில் மட்டும் அது பாசிபிள்.
கண்டிப்பா.
நடக்கவே நடக்காதுன்னு நினைப்போம், ஆனால் சூப்பராக நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்.
ஓகே. ஸோ டாக்டர்ஸோட மிகப்பெரிய சேலஞ்ச் அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும்.
கிட்னி ஃபங்க்ஷன் தான் மெயினாக. கிட்னியில் போய் உங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு வந்தோம்னா அதை ரிவோக் பண்ண முடியறதில்ல.
ம்.
ஓகே. ஸோ டயாலிசிஸ் பண்றதுக்கு முன்னாடியே அதை கியூர் பண்றதுக்கான விஷயங்கள் ஏதாவது இருக்கு?
எங்களுக்கு ஆமாம், நிறையா இருக்குது.
ஓகே.
டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் அவங்கள சரி பண்ணிடலாம்.
ம். ஓகே.
மறுபடியும் ரிவர்க் பண்ணி பழைய கண்டிஷன் கொண்டு வந்துடலாம்.
ம்.
அதே மாதிரி கிரேட்டு டூ த்ரீ ஹெரனியா எடுக்க மாட்டோம்.
ஓகே.
அந்த மாதிரி சில காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நம்ம அதே மாதிரி இப்போ ஃபிஸ்டூலா கிரேட் டூ த்ரீ, ஏன்னா அது எப்படி ரூட் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் ஒன் டூ கிளியர் பண்ணிடலாம்.
ஓகே.
இந்த தேர்ட் கிரேடு சர்ஜரி பண்ணுனது போஸ்ட் சர்ஜரிக்கல் எஃபெக்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் டஃப் தான் உண்மையாக சொல்ல போனால்.
ஓகே. ஆ. ஓகே.
ஆனால் மற்ற எல்லாமே ஈவன் ஆட்டோஇம்யூன் டிசீஸே இதில் வந்து கண்ட்ரோல் ஆகிற மாதிரி அது எத்தனையோ கான்ஸ் டிசீஸ் பார்த்துருக்குறோம், சிஸ்டமிக் லூபஸ் பார்த்துருக்குறோம், ஆன்க்ளோசிங் ஸ்பாண்டிலோசிஸ் பார்த்துருக்குறோம்.
ம். ஓகே.
எல்லாமே இதில் வந்து ரொம்ப மிராக்கிள் ரெமெடி மாதிரி ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே. இப்போ ஒரு சிலருக்கு வந்து அந்த டயாலிசிஸ் பண்ற அளவுக்கு சிவியரா போனதுக்கு அப்புறம் தான் நீங்க உடனே டயாலிசிஸ் பண்ணிடுங்க, இல்லைன்னா கிட்னி வந்து போயிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவாங்க.
போயிடுன்றாங்க. If there have
so first time அவங்க டயாலிசிஸ் பண்ற மாதிரியான கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுவதும் டயாலிசிஸ் பண்ற மாதிரினா ஓகே.
இல்லை கிரிட்டிக்கல் ஆமாம் பண்ணி தான் இல்லைன்னா டிரான்ஸ்பிளான்ட் தான் போகணும். இதுதான் அவங்களுக்கு இப்போ இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலை பற்றி அவங்களுக்கு தெரியலன்னா they suppose to do that. வேறு வழியே இல்லை இன்றைக்கி உலகத்துலேயே எங்கேயுமே.
ம். ம்.
கிட்னி ஃபெயிலியராக உடனே டயாலிசிஸ் தான். டயாலிசிஸ் இது மேண்டேட்ரி ஆகிடுச்சு. இப்போ காய்ச்சல் வந்து எப்படி ஊசி தான் அப்படி கிடையாதுங்கிறது இன்னொரு பாயிண்ட் இருக்குது நம்ம மாதிரி ஆட்கள்கிட்ட.
ம். ஓகே.
ஸோ முடிஞ்சளவுக்கு இது பண்ணலாம். ஸோ முடியல ஒன்ஸ் டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த நெப்ரான்ஸ் எல்லாம் நெக்ரோசிஸ் மாதிரி ஆயிரும். அப்புறம் அதுக்கப்புறம் we cannot recover it. அதுதான் பிரச்சனை.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ இந்த நிறைய பேர் இந்த ஹார்ட் ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நிறைய பேருக்கு வருது.
ம் ஆமாம், ஆ
அதில் இந்த ஆஸ்பிரின் டேப்லெட் வந்து நிறைய பேர் ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறது பார்க்குறேன்.
ஸ்டாட்டிக் ஸ்டாட்டின் ஆஸ்பிரின்லாம் வந்து போடக்கூடாதுன்னு நாங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம்.
ம்.
நிறைய லிட்ரேச்சர் கூட கொடுத்துருக்குறோம். ஒரு விஷயம் என்னென்னா, இது முதல்ல நிறைய பேருக்கு ஏறக்குறைய ஃபிஃப்டி பர்சன்ட் ஆளுக்கு நான் பார்த்துட்டேன். கேஸ்ட்ரிக்கை கூட நம்ம ஹார்ட் அட்டாக்காக நினச்சிக்கிறோம்.
ஆமா.
ஆமாம், அது முக்கியமான விஷயம்.
ம்.
சில பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சிட்டாவே நீங்கள் தொடர்ந்து பிபிக்கு மருந்து எடுக்காதீங்க, தொடர்ந்து சுகருக்கு மருந்து கண்டிப்பாக இதெல்லாம் வரதான் செய்யும்.
ம்.
அப்புறம் கேஸ்ட்ரிக் போகும்போது அது கேஸ்ட்ரிக்காக இல்லைன்னு எதுவுமே தெரியாது. அப்போ ஷண்டிங் பண்ணணும்னா ரைட் பண்ணு.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் உயிர் பெருசா இதெல்லாம் பெருசான்னு பார்த்தா உயிர் தான் பெருசு. அது யார் போய் அட்மிட் ஆனான்னு பயம்.
ஆ.
இந்த பயத்து மாதிரி ஒரு விஷயமே உலகத்தில் கிடையாது. பயம் வந்துச்சுன்னா அதிக பேர் இப்போ நீங்கள் லாஸ்ட் டைம் ஒரு பேண்டமிக் வந்தபோது கூட இதுதான் நடந்தது.
கண்டிப்பா. ஆ.
பயம் ஓ ஓவர் டோஸ் இதுதான் மேஜர் காஸ் ஆஃப் டெத்துக்கு காரணமே. பயம்தான். பக்கத்தில் ஒருத்தர் ஐயோ அப்படின்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் என்ன மருந்து கொடுத்தாலும் அவன் ரெக்கவர் ஆக மாட்டான்.
கண்டிப்பா.
ஸோ இந்த பயம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும் எல்லா விஷயத்துலையுமே. இந்த மருந்துகள் எடுக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ அதுதான் மேஜர் மைண்டு.
கண்டிப்பா.
அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதுதான்.
கண்டிப்பா சார். ஸோ இப்போ எந்த ஒரு நோய் நம்மளை தாக்குனாலும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ எந்த ஒரு நோயும் நம்மளை அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இம்யூனிட்டி ரொம்ப தேவை. ஸோ அப்படி இம்யூனிட்டி ஒருத்தருக்கு நல்லா இருக்கு, ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
டெய்லி காலைல எழுந்திரிச்சணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நேரத்தில் எழுந்திரிக்கணும். அந்த பேசிக்காக சில விஷயங்கள் சொல்லலாம். காலையில் நெய் குடிங்க, தேங்காய் எண்ணெய் குடிங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணணும்.
ம்.
செக்கிலாட்டின எண்ணெய்கள் யூஸ் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக், கோ ஆர்கானிக். காலையில் சாப்பிடும்போது நல்லா ரிச் ஃபுட்டாக நல்லா ஃபேட்டி ஐட்டமாக சாப்பிட்லாம்.
ம்.
ஃபேட்டி ஐட்டம் சாப்பிட சொல்கிறாரேன்னு நினைக்கக்கூடாது. கார்ப்ஸ் குறைச்சிடணும். At least one time carb கட் பண்ணுறதுக்காக எல்லாரும் முயற்சி பண்ணணும்.
okay.
காலையில் ஒரு டைமாவது நல்லா ரிச்சாக நல்லா ட்ரை நட்ஸு, நல்லா ஒரு மக் நிறையா சாப்பிட்லாம், ரெண்டு மூணு முட்டை சாப்பிட்லாம்.
ம்.
நான் வெஜிடேரியனாக நல்லா பட்டர் போட்டு முட்டையெல்லாம் சாப்பிடலாம்.
ம்.
நல்லா ஃபேட்டி ஐட்டம் சாப்பிடணும். அது வந்து மசில் இந்த மூட்டு வலியெல்லாம் குறைச்சிடும். இப்போ நிறைய பேருக்கு மூட்டு வலி இருக்குது பார்த்துருங்க, ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ்.
ஓகே. ம்.
அது காரணமே எண்ணெய் எடுக்காது, ரீஃபைண்ட் ஆயில் எடுத்தது. ஏன்னா அந்த ரீஃபைண்ட் ஆயில் அறநூறு டிகிரியில் நம்ம ப்ராசஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
அது வந்து என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அந்த இதை எடுத்துரும், சக் பண்ணி எடுத்துரும்.
ம். ஓகே.
அதனால தான் அங்கே ட்ரை ஆகுது ஒன்று. இன்னொன்று ஒபீஸ்னால வர்றது, ஒபிசிட்டி இருக்கிறதுனால அங்கே ட்ரை இல்லை, ப்ராப்பர் எக்ஸசைஸ் இல்லாதனால வர்றது.
ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் நம்ம த இது பண்ணணும்னா ஃபுட்டு நம்ம காலையில் அந்த மாதிரிலாம் நல்லா எடுத்துக்கணும். நல்லா ஒரு ஒன் ஹவராவது எக்ஸசைஸ்க்கு நம்ம உடம்புக்கு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணால் மீதி டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸ் நம்ம உடம்பு நம்மளை பார்த்துக்கணும்.
ம்.
ஸோ இந்த பேசிக்.
கண்டிப்பா.
அப்புறம் நல்ல எண்ணங்கள் இதெல்லாம் இருந்தால் பொதுவாக நோய் வராது.
கண்டிப்பா.
அவ்வளோதான்.
Okay sir. இப்போ நிறைய பேர் வந்து பேஷண்ட்ஸ் எல்லாம் முக்கியமா பார்த்து பயப்படுறது நோயினால கிடையாது, ஹாஸ்பிட்டல் செலவுனால அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு.
செலவு. ஆமாம் ஆமாம்
ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை ஆமாம், அதுதான். இப்போ நீங்கள் ஹார்ட்டில் பிரச்சனைனா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டண்டிங் வைக்காதீங்க, வேறு டாக்டர் இது பண்ணுங்க. ஏன்னா ஒரு இடத்துல பிளாக். இப்போ நமக்கு ரிப்போர்ட் எப்படி வருது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளாக் அப்படின்னு.
ம்.
ஐயோ ஹார்ட் ஃபுல்லாக இப்போ பிளாக் ஆயிடுச்சா பயந்தாங்க.
ஓகே.
அப்புறம் டாக்டர் வேறு வந்து சொல்லுவார், ரத்தமெல்லாம் அப்படி இருக்கும்போது வந்து சொல்லுவார், இது காப்பாற்ற முடியாது, நீங்கள் சீக்கிரம் சொல்லுங்க.
ம். ம்.
என்ன பண்ணுவான், ஓகே வையி சண்டை வைக்கிறது இரும்பு வைக்கிறது ஏதோ வையுங்கன்ற எப்படியோ காப்பாற்றுனா போதும்.
<laughs> ஆமா.
இந்த சூழ்நிலைக்கு வராமல் ஒரு நிமிஷம் நம்மளால் நம்ம எவாலுவேட் பண்ணணும், எக்கோ எடுத்து பார்க்கணும், எங்கே எடுத்துக்க ரைட் ஓகே இவ்வளோ நாள் இப்போ பேசிக்காக சில மெடிசன்ஸ் இருக்குது, அந்த மெடிசன்ஸ் எடுத்துக்கணும்.
ம்.
நிறைய நம்ம சொல்லக்கூடிய இந்த மருதம்பட்டை சூரணம், வெண்தாமரை பூவிதழ் சூரணம், இதெல்லாம் எடுத்தாவே ஹார்ட் ஸ்ட்ராங்காகிடும், இரும்பு மாதிரி ஆயிடும்.
ஓகே. ஓகே.
இதுதான் உண்மை. அர்ஜுனா அரிஷ்டம் நிறைய விஷயங்கள் இருக்குது. டாக்டரோட அட்வைஸ் படி கொஞ்சம் எடுத்துட்டிங்கன்னா, அது மாதிரி சில ப்ரெஷர் பாயிண்டெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதுக்குன்னு ரெண்டு வீடியோலாம் போட்டிருக்கிறேன்.
ஓகே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னு தெரிஞ்சால் கூட நான் சொல்கிற ப்ரெஷர் பாயிண்ட்டை நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னாவே ஏறக்குறைய நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் உங்களை சேவ் பண்ணிக்க முடியும்.
ம். ஓகே.
ரொம்ப வீக் ஹார்ட்டை விட்டுருங்க, மற்றபடி எல்லாருமே இந்த நைன்டி எயிட் பர்சன்டேஜ் சேவ் பண்ண முடியும்.
சரி, உங்களோட வீடியோவில் நான் ஒரு விஷயம் பார்த்தேன். இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஸ்மார்ட் வாட்ச் கட்டுறதுங்கிறது ரொம்ப அதிகமாக ஆயிட்டு இருக்கு.
ம் ம் அது மாதிரி
ஏன்னா நம்மளுடைய பாடி வந்து எப்படி இருக்கு, அதை வந்து என்ன மாதிரியான சூழ்நிலைகளை வச்சிருக்கு. ஏன்னா இப்போ நிறைய ஆப்பிள் ஸ்மார்ட் வாட்சே வந்து நிறைய பேரோட உயிரை காப்பாத்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும்.
நமக்கு
ஆனால் அப்படி இருக்கும்போது நீங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கீங்க ஸ்மார்ட் வாட்ச் வந்து கேன்சர் கூட வர வைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அது ரேடியேஷனுங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ இது மட்டும் இல்லை, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணால் வருங்கிறான்.
ம். ஓகே.
ஸோ இது இதெல்லாம் எப்படி தடுக்கணும்னா அதான் இப்போ ஒரு த கெட்டது வருது, நிறைய நல்லதை நம்ம கிட்ட வச்சுக்கணும்.
ம்.
உணவு, பயிற்சி, நல்லெண்ணம், இந்த உணவு, இது எல்லாம் டயட், எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண அட்லீஸ்ட் இதையெல்லாம் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணலாம்.
ஓகே. ம்.
இல்லைன்னா இதோட எஃபெக்ட் நம்ம வரதானே செய்யுங்கிறதான் பாயிண்ட், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே.
ஸோ ஸ்மார்ட் ஃபோன் கட்டக்கூடாதுன்னு சொல்ல, கட்டுனா இந்த மாதிரியான விளைவுகள் வரக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே. <laughs> ஓகே.
அதுவும் இருக்குது. கா பா எல்லாத்துலேயுமே கெட்டது இருக்குது, நல்லது இருக்குது. இப்போ நீங்கள் நெட் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லது எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, ஆனால் கெட்டது எத்தனை ஸ்பாயில் பண்ணிகிட்டு இருக்குங்கிறது நடக்கும்.
ம். கண்டிப்பா. ம்.
இது எந்த ஒரு இனோவேஷனுக்கும் there is a Plus and minus. அது மாதிரி தான் இது.
கண்டிப்பா. ஸோ இப்போ இந்த செல்ஃபாக டேப்லெட் எடுத்துக்கிற மாதிரி, இப்போ எனக்கு ஒரு நோய் என்ன நோய் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் கூகுளில் சர்ச் பண்ணுறதோ இல்லை டாக்டர்ஸோட வீடியோஸ் பார்த்து இது பண்ணுறதோ, ஓகே எனக்கு இப்போ ஹெட்டேக்காக இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு வீடியோ பார்த்து இல்லை கூகுளில் சர்ச் பண்ணி எனக்கு ஹெட்டேக்காக இருக்குன்னா என்ன மருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான டெ அவங்க அந்த டெக்னாலஜியை தப்பாக கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க.
என்ன பண்ணுறோம்
ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கூகுள் எல்லாமே தெரியாது.
ம்.
ஈவன் ஏஐயில் நிறைய தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. நான் வேணும்னு அடித்து பார்ப்பேன்.
<laughs> ஆமா, எனக்கு தெரிஞ்சு ரீசெண்டா ஒருத்தருக்கு ஹெட் ஏக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு பிரெயின் டியூமர்னு சொல்லிட்டு கூட ரிசல்ட் வந்து.
இதெல்லாம் ஹியூமன் சொல்லிட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு லாகிருதம். இது எடுத்து அதில் போட்டு அதை எடுத்து போட்டு சர்ச் பண்ணி ஒரு ஒரு இதாக கொடுக்குது.
ம்.
நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பக்கம் இது கரெக்டாக தான் கொடுக்குது.
ம்.
ஆனால் ஃபைவ் பர்சன்டேஜ் தப்பாகவும் கொடுக்குது. அதே மாதிரி whatever the things loaded earlier, இப்போ நீங்கள் வந்து முதல்லயே டயபெட்டிக் பற்றி ஒரு பெரிய லிட்ரேச்சரே எடுத்திருப்பான்.
ம். ம்.
இப்படி டயபெட்டிக் வந்தால் டேப்லெட் சாப்பிடு, அடுத்தது போட்டால் இன்சுலின் போடணும், இல்லைன்னா இப்படி ஒரு லிட்ரேச்சர் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் தான் மல்டி மில்லியன் கணக்காக ரிஜிஸ்டர் ஆகிருக்குது.
ஓகே.
நம்மளை மாதிரி எங்கேயோ ஒரு ஈ மாதிரி சுற்றிட்டு இருக்கிற ஆளுங்க ரொம்ப கம்மி.
<laughs> ம்.
நம்மளோட விஷயம் அணுமா இருக்குது, அது எங்கே போய் எவாலுவேட் ஆகும்?
ம்.
சான்ஸே இல்லை.
ஓகே.
இது தெரிஞ்சு நம்ம ட்ரெடிஷனை மதித்து நாம் போய் ப கற்றுக்கிட்டு நம்ம தெரிஞ்சாதான் உண்டே தவிர இல்லைன்னா இதுக்கு வாய்ப்பே இல்லை. இது நம்மளாவது தெரிஞ்சுக்கணும். நமக்கு அந்த சுய அறிவு ஆறாவது அறிவு நமக்கு நமக்கு கடவுள் கொடுத்ததுக்கு அதுதான் காரணம். செம்மறியாடு மாதிரி இருந்துடக்கூடாது, எல்லாரும் போகிறோம் நானும் போகிறேன்னு சொல்லக்கூடாது.
ஓகே.
நம்ம ஒரு நிமிஷம் யோசிக்கணும், is it true?
ம்.
எதை செஞ்சீங்கனாலும் ஒரு கேள்வி கேளுங்க, உண்மையா அப்படின்னு கேட்டாவே பாதி ஆன்சர் உங்களுக்கு வந்துடும் அந்த ஒரு கேள்வியிலேயே.
கண்டிப்பா.
அப்போ இது இப்படி தான் வழியானா அப்போ நிறைய வழி இருக்குங்கிறது தெரியும். ஸோ இது தப்பு. முதல்ல செல்ஃப் மெடிக்கேஷன் தப்பு, செல்ஃப் டயட் அதை விட தப்பு. நிறைய பேர் சொல்லுவாங்க நான் வெயிட் ரிடக்ஷன் நானாக டயட் பண்ணிட்டேன் அப்படின்னு.
ஓகே. ம்.
கடைசியில் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய மல்டிவிட்டமின் உடம்புலேயே இருக்காது.
ம்.
திடீர்னு வேறு ஏதாவது நோயில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அல்சர் வந்திருக்கும், வேறு ஏதாவது இஷ்யூ வந்திருக்கும், தெரியாது. காரணம் செல்ஃப் மெடிக்கேஷனில் செல்ஃப் டயட்.
ஓகே.
நம்ம நிறைய பேர் இதை நம்ம நினச்சிக்கிறோம், செல்ஃப் டயட்டு சாப்பிடாம இருந்தால் நம்ம வெயிட் குறைஞ்சிரும்.
ஓகே.
அதெல்லாம் கிடையாது. நல்லா சாப்பிட்டு வெயிட் குறைக்கலாம்.
ஓகே. ஆனா அது ஹெல்தியான உணவு.
நல்லா எப்படி சாப்பிடணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே.
நீங்கள் டெய்லி ஃபேட் எடுக்கலாம், டெய்லி மட்டன் எடுக்கலாம், ஆனால் மாதம் அஞ்சு கிலோ குறைக்க முடியும்.
ம். கண்டிப்பா.
அது இதுதான். இது தெரிஞ்சுக்கிட்டா தேர் கிங். அந்த மாதிரி தான். இதை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்கள் உடம்பு எப்படி வேணால் நீங்கள் அடாப்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
எப் இப்படியும் கொண்டு போகலாம், கீழேயும் கொண்டு போகலாம். சும்மா வந்து நோயை வர வைக்கலாம், இல்லை நம்ம டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு போய் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா ஃபுட்டெல்லாம் எடுத்து நம்ம காமிக்கவும் செய்யலாம்.
<laughs>
இது எல்லாமே பாசிபிள் தான். So only thing self diet மிகப்பெரிய தப்பு.
கண்டிப்பா. ம்.
செல்ஃப் மெடிகேஷன் ஈவன் அது சித்தா ஆயுர்வேதா இருந்தாலுமே ஒரு டாக்டர்கிட்ட போய் என்ன கேட்டுக்குங்க, இது எடுக்கலாமா, எத்தனை நாள் எடுக்கலாம், இது என்ன பக்க விளைவுகள் இருக்கா, என்ன எதுன்னு கேட்டுட்டு எடுங்க. That is good.
okay. Okay. So இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த ஃபுட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு கிடையாது அப்படிங்கிறத தான் சொல்லலாம்.
இல்லை இல்லை
எந்த நேரத்துக்கு வேணாலும் சாப்பிடலாம், எப்போ எதை வேணாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து இப்போ அந்த பதினோரு மணி பிரியாணி, நாலு மணி பிரியாணி அப்படிங்கிறதெல்லாம் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், ஆறு மணி பிரியாணி இல்லை, ரெண்டு மணிக்கெல்லாம் அண்ணா நகரில் சரி கூட்டம்.
ஆமா.
எந்த நேரம் வேணாலும் பிரியாணி கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அப்படி இருக்கப்ப இந்த ஃபுட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க?
அதாங்க, நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இல்லை வீக்லி ஒன்ஸே வச்சுக்கோங்க.
ம்.
என்னத்தையோ இன்னைக்கு ஒரு நாள் நான் என்ன வேணால் சாப்பிடுவேன்னு சாப்பிடுங்க.
ம்.
ஆனால் அந்த மீதி இருக்கிற ஆறு நாளை ஹெவி டயட்டில் டெய்லி எக்ஸசைஸ், அந்த டீடாக்ஸ் கரெக்டாக இருக்கணும், இன்டைஜஷன் வந்துடக்கூடாது, கான்ஸ்டிபேஷன் வந்துடக்கூடாது. இப்படி உணவுகளை நீங்கள் டிசைன் பண்ணி வச்சுக்கோங்க.
Okay.
Six days for your perfectness. ஒரு ஒன் டே வந்து உங்களோட ஜாலி என்ஜாய் பண்ணிட்டு என்ன வச்சுக்க, ஒன்றுமே ஆகாதே.
ஓகே. சீட் டே அப்படிங்கிற பேரு.
ஆ that is a cheat day.
Okay.
நம்மளை நம்மளை சீட் பண்ணிக்கலாம், அது வேறு விஷயம். பட் எனிவே நம்மக்கிட்ட ஒரு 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 ஹாப்பினஸ்க்கு வேண்டி செய்கிறோம்.
ஓகே. ம்.
இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் அதை வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு நல்ல பழக்கமோ ரெண்டு நல்ல பழக்கமோ இருந்தால் மீதி ரெண்டுலேருந்து நம்மளை கொஞ்சம் காப்பாற்றிடும்.
ம்.
ரொம்ப மோசமாக வச்சுருக்கோம். டெய்லி ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, நான் எல்லாம் காஜா மஜான்னு சாப்பிடுவேன் சார், நைட்டு போனால் கடுக்காய் பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கரைச்சி சாப்பிட்ருவேன்னா, yes it's good really.
Okay.
அவர் வயிறை க்ளீன் பண்ணிடுறாரு. அடுத்த நாள் அவருக்கு பெருசாக நோய் வரக்கான வாய்ப்பு ரொம்ப குறைக்கப்படுது.
ஆ. ஓகே. ஸோ அப்ப என்ன சாப்பிட்டாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட ஓகே.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கடுக்காய். இப்போ நாங்கள் எங்களுக்கு ஆன்டாக்சின் டிஎஸ்ன்னு ஒன்று மனுஷன் அந்த மெடிசன் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா பாடி ஃபுல்லாக டீடாக்ஸ் ஆயிரும்.
ம். ஓகே.
ஆனால் எந்த கரோடு ஆகாது, ரொம்ப கிளியராக ஆகும். அடுத்த நாள் நல்லா பசிக்கும், நல்லா எனர்ஜியாக இருக்கும்.
ம்.
ஸோ இந்த ஸ்டாக்னெட் ஆகிறதுனால வரக்கூடிய நோய்கள் தான் நம்ம நிறையா, இன்டைஜஷன் கான்ஸ்டிபேஷனால் வரக்கூடிய நோய்கள் தான் அதிகப்படியான நோய்கள், ஈவன் கேன்சர்லேருந்து.
ம். Okay.
அதனால் அது வந்து இம்யூனிட்டி லெஸ் பண்ணும். அப்போ அது என்னென்னா அது அதை முதல்ல கரெக்ட் பண்ணாவே போதும். அப்போ ஏதாவது ஒன்று ஒன்று நல்லா எக்ஸசைஸ் டெய்லி, நீ காஞ்ச மஞ்சள் சாப்பிட்டேன் இன்றைக்கி நான் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் போட்டு புழிஞ்சு எடுத்துட்டேன்னா ஓகே you do that. ஏன்னா உங்கள் System எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணும்.
Okay.
ஒரு நாள் போ என்ஜாய் பண்ணு, முடிஞ்சுது. நானே சொல்லுவேன், சார் இப்படி போங்க போங்க, ஒரு நாள் ஜாலி பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் கரெக்டாக ஆகிக்கோ.
Okay.
மீதி ஆறு நாள் என்னோட நாள், ஒரு நாள் தான் உங்களுக்கு நேரம்.
Okay.
So அந்த ஆறு நாள் என்கிட்ட கொடுத்துடணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாள்.
Okay. Okay sir. இப்போ நம்ம எந்த அளவுக்கு இன்சைடு ஃபுட்டு வந்து நம்ம எடுத்துக்கிறோம், ஹெல்த்தியான மெடிசன்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவுட் சைடு அப்படிங்கிறத சில விஷயம் பார்க்குறாங்க.
ம்
ஸ்கின் வந்து நமக்கு ஹெல்த்தியாக இருக்கணும், ஆயில் இல்லாமல், பிம்பிள்ஸ் இல்லாமல், டார்க் ஸ்பாட்ஸ் இல்லாமல் அப்படிங்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் இப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் முறைகளில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்குறீங்க?
இல்லை இப்போ நீங்கள் இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை கலர் பண்ணணும்னு நினச்சா There is என்ன சான்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறீங்க.
ம். ம்.
மாடர்ன் மெடிசனில் குளூட்டதையான் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, பொட்டாக்ஸ் போடுவாங்க.
ஆ தெரியும். ஆ இருக்கு சார். ஆ.
ஆனால் இதை வந்து சித்தர்கள் அன்னைக்கே பஞ்சலோக செந்தூரம் செஞ்சு வச்சுருக்காங்க.
ம்.
அது சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஹேர் நீங்கள் இப்போ அதெல்லாம் இதில் நடக்கவே நடக்காது, குளூட்டத்தையான் நடக்கவே நடக்காது.
ம். ஓகே.
இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் கலர் அப்படி நல்லா பிங்க் ஆயிடுவீங்க. இப்போ நீங்கள் ஒரு லைட்டாக ஒரு எல்லோ ஷேட் ஒரு இடத்துல இருந்தால் கூட பிங்க் ஆயிடுவீங்க.
ம்.
ஹேர் டென்ஸ் நீங்களே மெஷர் பண்ணிக்கலாம், டென்ஸ் அதிகமாகும்.
ஓகே.
அது நாற்பது வயசுக்குள்ளே இருந்ததுன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும். கண் பார்வை நல்லாயிருக்கும், போன் ஸ்ட்ரென்த் நல்லாயிருக்கும், உடம்பு மெட்டபாலிசம் நல்லாயிருக்கும், ஸ்கின் நல்லா க்ளோ ஆயிரும்.
ம். ஓகே.
இப்படி இது வந்து காயகல்பா பேஸில் நிறையா மெடிசன்ஸ் நம்ம பண்ணுறோம். இதெல்லாம் வந்து டோட்டல் இப்போ மெட்டபாலிசம் நல்லா பண்ணி பிளட் சர்க்குலேஷன் ஜாஸ்தி பண்ணாவே ஆல்மோஸ்ட் எல்லா நோயுமே க்யூர் தான். இதுதான் பேசிக்.
கண்டிப்பா. ஓகே.
ஸோ அந்த ரூட் காஸ் எல்லாத்துக்குமே பிளட்டு தான். இப்போ ஹீமோக்ளோபின் நல்லா இருக்குது, அவங்களுக்கு மெட்டபாலிசம் சூப்பராக இருக்குன்னா நோய் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ம். ஓகே.
ஸோ இதை நம்ம இன்க்ரீஸ் ஒரு மருந்து மூலமாக பண்ணி விடுறோம்னா, பக்க விளைவு இல்லாத மருந்து மூலமாக பண்ணுறோம்னா அது எல்லா வேலையும் பண்ணும். குளூட்டதைன் இப்போ குளூட்டதைன் இப்போ இப்போ நீங்கள் ஒரு ஒரு டோஸ் எடுக்கிறீங்க, அப்புறம் டேப்பர் டவுன் பண்ணுவீங்க கொஞ்சம் கொஞ்சமாக, அப்புறம் மெயின்டெனன்ஸ் டோஸ்னு ஒன்று எடுப்பீங்க.
ஓகே. ம். ம்.
இதில் அது கிடையாது. நீங்கள் ஒன் இயர் எடுத்துட்டிங்கன்னா it will sustain about twenty years அது உங்கள் உடம்புல இருக்கும். அந்த இம்யூனிட்டி டெவலப் பண்ணி டென் இயர்ஸாக அது மினிமம் இருக்கும், நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும்.
ஓகே. ம்.
ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்துக்கலாம். அப்போ இதோட அந்த சஸ்டைனபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தி, இந்த லாஞ்சிவிட்டி will increase.
ஓகே.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மருத்துவத்தில்.
ஓகே.
பியூட்டி பண்ண முடியும், ஹேர் க்ரோத் பண்ண முடியும், எல்லாமே பண்ண முடியும். எல்லாத்துக்குமே மருந்துகள் இருக்குது, சிலதை தவிர ரொம்ப சில இது வந்து நம்ம எடுக்க முடியாது.
ஓகே. ஓகே. ஸோ இந்த ஹேர் க்ரோத் அப்படிங்கிறது, இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்றது பார்க்குறாங்க.
ம்
இப்போ நிறைய பேர் அதை செஞ்சுட்டு இருக்காங்க.
இல்லை, அது வேறு வழி இல்லைன்னா செஞ்சு தான் ஆகணும். இப்போ ஒரு பிஆர்பி பண்ணுறாங்க, ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்கன்னா முடிய முடியவே முடியாது.
ம். ம்.
இப்போ ஃபுல்லாக பால்ட் ஆகிடுச்சுன்னா they suppose to take there.
Okay.
அதில் இதில் நான் மருந்து இருக்குன்னு சொல்லவே இல்லை. ஸோ இருக்கிற ஹேரை நல்லா டென்ஸாக பண்ணும். இப்போ பர்டிகுலர் லேடிஸ்க்கெல்லாம் நல்லா டென்ஸ் ஆகும், இளநரை க்யூர் ஆகும் நல்ல மருந்துகள் எடுக்கும்போது.
ம். ஓகே.
அதே மாதிரி சின்ன வயசுல இருக்க சொட்ட மாதிரி இருந்தால் அதில் சரியாகும், அலோபேஷியா சரியாகும்.
ம்.
இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகும்.
ஓகே.
பால்டு ஹெரிடிட்டரி பால்னஸாக சரியாகும், அது கொஞ்சம் லேட்டாகும்.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து இந்த எங்கள் அப்பாவுக்கு இருந்தது, எங்கள் அம்மா வீடு சைடில் இருந்தது, எங்கள் தாத்தாவுக்கு இருந்தது அப்படின்னு இந்த பாரம்பரியமான நோய், ஜெனட்டிக் டிசார்டர் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நோய்களையும் இது மூலியமா குணப்படுத்த முடியுமா?
அதாவது இதில் வந்து உலகம் தோன்றுறது வந்து மறையிற வரைக்கும் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதி தான் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க சித்தர்கள்.
ம்.
இதுக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் மருந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
அதில் நிறைய உயரிய மருந்துகள் போடுறது, அதே மாதிரி தங்க செந்தூரம், சுண்ணம், நவபாஷாணம், அந்த மாதிரி நிறையா விஷயங்களை, குரு மருந்து, இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இதில் ஆல்மோஸ்ட் நம்ம ரெண்டு விஷயத்தை பண்ணுறோம். தங்க செந்தூரம் பண்ணுறோம், நவபாஷாணம் பண்ணுறோம்.
Okay. ஓகே.
ஆமாம், சுண்ணம் நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம், வந்துடும். பட் இது ரெண்டும் நம்ம ட்ரை பண்ணுங்க.
Okay.
இதில் தான் நாங்கள் இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர் எல்லாமே சரி பண்ணுறது.
ஓகே.
ஓரளவுக்கு நல்லா, அதாவது ஆர்கன்ஸ் எதுவும் வீக் ஆகாது, நல்லா ஜென்டலாக அவங்கள வச்சுக்கலாம்.
ம்.
மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா போதும். எத்தனை நாள் வேணால் எடுக்கலாம், பக்க விளைவுகள் இல்லை.
ம்.
ஏன்னா அந்த அந்த ஸ்டேட்டில் தயாரிக்கணும், அந்த பொசிஷனில் தயாரிக்கணும், அந்த மெத்தடு அந்த மாற்றக்கூடாது, மெத்தடாலஜி மாற்றவே கூடாது.
ஓகே.
So we have to wait.
ம்.
அந்த கரெக்டாக டியூரேஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுத்து பண்ணால் அந்த எஃபெக்ட் இருக்கும். ஸோ இது ப்ராப்பராக பண்ணும்போது எல்லா நோய்களுமே ஆல்மோஸ்ட் வந்து கண்ட்ரோல் தான் ஆகும்.
ஓகே.
ஆமாம், நம்ம நான் அது அதனால் எந்த நோய் இதுக்கு பண்ண முடியும் முடியாதுங்கிறதுல இல்லை. சில நிறைய நோய்களுக்கு பண்ண முடியும், சில நோய்களுக்கு பண்ண முடியாதுங்கிறது ரெண்டாவது ஒன்றாம் மாதத்துலேயே தெரிஞ்சிடும். ஸோ இதுக்கு பெரிய ப்ரோக்ரஸ் இருக்காது, வேற எங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய வரும்.
ஓகே. Okay.
அப்படி நடக்கும். அது ரொம்ப ரேர் ஃபினாமினா. ஆனால் நைன் ஒரு ninety ninety five percent to diseases are curable and controllable without side effect.
Okay sir. Sir, இப்போ உங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கான பிரான்ச்சஸ் எங்கெங்க இருக்கு, எங்கெங்க ரன் ஆயிட்டு இருக்கு?
Coimbatore, Tiruppur, Madurai, Trichy, and Erode and Chennai, இந்த ஆறு பிரான்ச் இருக்குது இப்போது.
ம். Okay okay sir. So நிறைய மக்களுடைய கேள்விக்கு ரொம்ப அழகா ரொம்ப தெளிவான விளக்கம் இந்த நேர்காணலை எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
Thank you ma'am. இந்த மருத்துவம் எல்லாருக்குமே போய் சேரணும். மெயினான விஷயம் என்னென்னா, நோய்க்கு பின்னாடி அலையக்கூடாது. இந்த மேண்டேட்டரியான விஷயங்கள், காய்ச்சல் வந்தால் உடனே இன்ஜெக்ஷன் போடணும், டேப்லெட் எடுத்தால் தான் எனக்கு வலி குணமாகும் அப்படிலாம் கிடையாது. நான் கொடுக்குற மருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு உங்கள் வலியை குறைக்கும், அரை மணி நேரத்தில் ஃபீவரை குறைக்கும், நல்லா ஃப்ரீ பண்ணும். ஆஸ்துமா பஃப் எடுத்து அணுங்குறோம், ரெண்டாவது நாள் பஃப்பை தூக்கி எறிஞ்சிடலாம்.
ம்.
ஸோ பல மிராக்கிள்ஸும் இந்த மருத்துவம் அதை இன்டகிரேஷன் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இதை தெரிஞ்சுக்கங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை பல மடங்கு கூட்டுங்க. நீங்கள் சம்பாதிக்கிறதோ வாழ்கிறதோ ஆரோக்கியத்தோடு வாழ்கிறது மட்டும்தான். அதுக்கான வாய்ப்புகள் சரண்ஸ் மருத்துவமனை என்றும் அதிகம்.
கண்டிப்பா.
நன்றி.
கண்டிப்பாங்க. நன்றி Sir.
Thank you.